ஜனநாயகம்பாளைய ஒன்றிய செயலாளர் அது குறி தம்பி சத்யராஜ் அவர்களுடைய அப்பா அவர் இறந்துட்டார் தர்மராஜ் இறந்துட்டாருங்க இறந்ததுக்காக போயிருந்தோம் போயிட்டு மறுமொழியில் போயிட்டு மாலை போட்டு வரோம் மறுமொழியில் சோழக்காட்டில் அன்புமணியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் அந்த பதவியில் நியமிக்கப்பட்டிருக்கிற ஜெய ஜெயபிரகாஷ்னு ஒரு பையன் இன்னொரு பையன் இந்த மாதிரியான ரவுடி பசங்க ஒரு பதினஞ்சு பேரு வந்து தாக்குறாங்க எனக்கு நான் என்னன்னா நாங்களும் இருபத்தஞ்சு கார்ல போயிருந்தோம் ஒரு நூத்தம்பது பேர் போயிருந்தோம் போயிருந்தோம் இப்ப அங்க போயிட்டு வரும்பொழுது அடிக்கிறானுங்க அப்படியே கல்லுல காரை அடிக்கிறானுங்க அடிக்கும் போது அடிக்கிறாங்க அடிச்சுட்டு வண்டி நிறுத்துறோம் நாங்க நாங்க வந்து முன்னாடி போற வண்டி எங்களுடைய ஒன்றிய செயலர் ஆனந்த் அதுக்கடுத்து இன்னொரு ஒன்றிய செயலாளர் பச்சைமுத்து நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்ம ஒரு நம்ம நடராஜு எல்லாம் இந்த மாதிரி வண்டி எல்லாம் ஒரு ஒரு வண்டி அடிக்கிறாங்க நானும் என்னடா கேமோ அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இறங்கலான்னு பார்க்கும்போது பசங்க வந்து என்ன பிடிச்சிட்டானுங்க ஆனால் நீ இறங்க இறங்கு சொல்லிட்டாங்க இப்போ எப்படின்னா என்ன ஒரு பிரச்சனைனா என்னைக்கு நாங்கள் பொதுக்குழு சேலத்தில் நடத்தணுமோ மருத்துவர் ஐயா அவர்களையும் செயல் தலைவர் அக்கா காந்தி அவர்களையும் ஸ்ரீகாந்தி அவர்களையும் என்னுடைய கௌரவ தலைவர் யாகச்சி அம்மன் ஜி மணி அவர்களையும் இளைஞரணியுடைய தலைவர் தம்பி தமிழ் குமரன் அவர்களை வச்சு ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்குழு அந்த பொதுக்குழுவில் வன்னியர் சங்க காலத்திலே மருத்துவர் ஐயாவிற்கு எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சது அந்த மாதிரி ஒரு ஒரு வரவேற்பு அதுக்கு பின்னாடி அவர் நடைப்பயணுன்னு வரார் நே அவர் தண்ணி கூட நடைபயணுன்னு வரார் ஒரு ஒரு இடத்துலையும் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட்டம் அதுவும் பெண்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க இது ஆர்ப்பரிப்பான கூட்டம் பார்த்தோன்னே அன்புமனையால் தாங்க முடியல இதுக்கு யார் காரணம் அருள் காரணம் அருளை கொண்டு விடுங்க இது இன்னும் இன்னொன்னு சொல்கிறேங்க அங்க அங்கே கல்லில் தாக்கின பின்னாடி வரானுங்க பசங்க மூணு பேர் கத்தி பெரிய கத்தி அஞ்சு பேர் இரும்பு பைப்பு நீ எங்கள் காரெல்லாம் பாருங்க ஆறு காரை கண்ணாடி கதவனா அடிச்சு நுணுக்கியிருக்காங்க இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் என்னை நோக்கி கத்தி எடுத்துட்டு வர்றானுங்க டெய் அன்புமணி உன்னை கொல்ல சொல்லிட்டாரா இன்னைக்கு உன்னை கொல்றண்டா இதே வார்த்தை இதே வார்த்தை என்ன வார்த்தை டீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் சொல்லிட்டு நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி சொன்னாரு உன்னை கொல்ல சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வரலாம் வரும்பொழுது அந்த பசங்க விஜயகுமார் நான் மாவட்ட செயலாளர் நடராஜன் குறுக்கு வந்து உளுந்து என்னை காப்பாற்றுறாங்க அதான் அவங்களுக்கு பாதுகாப்பு அவங்களுக்கு பாதிப்பு என்னன்னா கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி அன்புமணி இன்றைக்கு என்னை கொள்ளுவதிலே என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஒரு ஆச்சரியம் இல்லை என்னன்னா பெற்றெடுத்த தந்தை முப்பத்தாறு வயசுல எந்த வீட்டை விட்டு வெளிவராத ஒரு இளைஞனை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அப்படிப்பட்ட அவர் தான் ஐம்பது ஆண்டுகள் உழைத்து உருவாக்கி அந்த கட்சிக்கு தலைவராக நிர்ணயிக்க நியமிக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொடூர சிந்தனை உடைய அன்புமணி என்ன கொள்றது நான் யாருங்க நான் அந்த கட்சி உருவாக்கணும்னா அவர் கூட ஒரு இருபத்தி வருஷமா தமிழ்நாடு முழுக்க போயிருக்கிறேன் அன்புமணி வாழ்க அன்புமணி வராரு அன்புமணி வராருன்னு சொல்லி ஊர் ஊரா போய் கொடியேற்றி இருக்கிறோம் அந்த ஏற்பாடுகளை செய்தோம் அதுல வரலாறு ரெண்டு பேர் தான் நானும் அறிவு செல்லணும் அறிவு செல்லணும் செத்து போயிட்டான் அறிவு செல்லவன் கொலைக்கான காரணத்தையும் விரைவில் வெளியிடுவேன் அவனும் செத்ததுக்கு காரணத்தை விரைவில் வெளியிடுவேன் அதற்கும் காரணம் சொல்லுவேன் இதே மாதிரி என்னை சீண்டிக் இருந்தால் நான் பல உண்மைகளை சொல்லுவேன் பல உண்மைகளை அன்புமணியை பற்றி பல உண்மைகள் எனக்கு தெரியும் நான் கூடவே இருந்தேன் என்னை சீண்ட வேண்டாம் இந்த மாதிரி மிரட்டல்களை நான் பயந்துக்க மாட்டேன் என்ன காரணம் மருத்துவர் ஐயாவுடைய பள்ளியிலே படித்த மாணவன் கல்லெடுத்து அடிச்சு என்ன கத்திய காட்டினா நான் பயந்து கூட என்ன இது ஜனநாயக நாடு இது மன்னராட்சி இல்ல ஜனநாயக நாடு மன்னராட்சி கிடையாது இதுல நியாயம் நீதி நேர்மை சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இருக்குது நியாயம் நீதி நேர்மை சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் காப்பாதரும் காவல்துறை எனக்கு என்ன ஒரு ஆச்சரியன்னா பத்து காவல்துறை வர்றாங்க டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் அவனு கத்தி எடுத்த உடனே அவங்களும் பயந்துக்கிட்டாங்க ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே கத்தி எடுத்து அந்த பெரிய பெரிய தட்டி இரும்பு ராடு எ காவல்துறையும் பயந்துருச்சு அந்த பயத்தினால உள்ளேதான் காரிலே உட்காந்து நான் இறங்கிறதுக்கு தான் இறங்கி அவனுடைய நூறு வயசா வள போறோம் நூறு வயசா வள போறோம் எப்பயோ சாப்பிடும் இப்ப அன்புமணி கையால மாதிரி இருக்கட்டும் அண்ணுமணி கையால எங்க ஐயாவுடைய பெத்த மகன் அன்புமணியால செத்த மாதிரி இருக்கட்டும் கூட நினைச்சேன் சொல்லிட்டு அமைதி என்னை உடல மாவட்ட நான் வந்துட்டோம் என்னை பொறுத்த வரையிலும் எடுக்கலாம் பண்ணல ஒரு கூட பேசல திட்டி எங்களை போய் கொல்லணுங்கிற நோக்கத்தோட அண்ணுமணி அந்த ரவுடி கூட்டத்தை அனுப்புறாருன்னா இது ரொம்ப வருத்தத்தாக இருக்குது இவர் வந்து சொல்றாரு மேடைக்கு மேடை நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் இவர் ஆட்சிக்கு வந்தா பார்த்து போடுவார் தமிழக மக்கள் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் நிச்சயமாக தமிழ்நாடு மக்கள் ஏமாளிகள் அல்ல நான் என்ன சொல்றேன் மருத்துவர் ஐயா பாட்டாளி மகிழ்ச்சி தான் இருக்குது ஆறு சதவீத வாக்காளர்கள் ஐந்து புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்காளர்கள் எங்க ஐயா கூட தான் இருக்கிறாங்க தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் தான் இருக்கிறாங்க

அன்புமணி வச்சுக்கிட்டே அந்த பையன் பூண்டாளுக்கு முன்னாடி நீ நடமாட முடியாது வெற்றம் குத்துறோம்னு பேசுகிறான் அதுக்கு சிரிச்சுக்கிட்டு அதை ஆதரிக்கிறார் அப்படின்னா இதில் முதல் குற்றவாளி அன்புமணி தான் என் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கு முதல் குற்றவாளி அன்புமணி அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய மிக கடுமையாக போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் ஏங்க வீடியோ இருக்குது ஜெயபிரகாஷ்னு ஒரு பையன் அந்த இது எங்கள் திருஷ்டங்க ஏ பிரகாஷ்னு ஒரு பையன் சடைவேப்பன் ஒரு பையன் இன்னும் அந்த கத்தி எடுத்துட்டு வந்தவன் சடைவிப்பன் சங்கர்னு ஒரு பையன் கத்தி எடுத்திருந்தான் இல்லை இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா காலையில சட்டமன்ற உறுப்பினர் அங்க அஞ்சே செலுத்தத்துக்கு வர்றதா முடிவு பண்ணியாச்சு அவர் வந்து ஐயா போட்ட ஒன்றிய செயலாளர் இறந்து போனவரோட அப்பா சத்யராஜோட அப்பா ஐயாவோட ஒன்றிய ஐயா போட்ட ஒன்றிய செயலோட அப்பா அதுக்கு எம்எல்ஏ வர்றதா அங்க தகவல் வந்துருச்சு இந்த பையன் இவங்க போய் இந்த ஜேபி பையன் என்ன பண்றான்னு அங்க போய் அவர் இங்கே வரக்கூடாது வந்த பிரச்சனை அவங்கிறத மிரட்டுறான் அதை மீறி எங்க எங்க எங்கள் குடும்ப நண்பர் அவர் வருவார் எங்களுக்கெல்லாம் ஐயா தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே நாங்கள் இங்கேருந்து இருபது இருபது இருபத்தஞ்சு காரில் போனோம் எல்லா மாவட்ட செயலாளர்களும் போறோம் போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு நாங்க வரும்பொழுது அஞ்சலி செலுத்த போகும்போது ஒருத்தர் சண்டை கேட்குறோம் அப்போ போலீஸ் வந்து நிறுத்தி அவனை தடுத்து கூட்டிகிட்டு போயிடுது செலுத்திட்டு அஞ்சலி செலுத்திட்டு அமைதியான முறையில் அஞ்சலி செலுத்திட்டு வரும்போது திட்டமிட்டு ஆனா கட்டாயமா ஏதாவது ஒன்று பண்ணணும் ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு ஃபேஸ்புக்கில் சொன்னேன் இந்த பையன் விளம்பர பெரியர் விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ணாலும் இவங்க எல்லாருமே பல்வேறு வளப்புகள் அதை மெயினா யாருன்னா ஜே பி மாவட்ட செயலாளர் அவரோட கூட வணிக சங்கத்தின் செயலாளர் சங்கர் இந்த ஒரு ஒன்றிய செயலாளர் இவங்க எல்லாத்து மேலும் பல வழக்குகள் இருக்குது இவங்க விளம்பரத்துக்காகவே உழைப்பவர்களுக்கு இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் பண்ணி எல்லாம் ஐயா கூட இருந்து யாரும் போக மாட்டாங்க எல்லாருமே ஐயாவோட தான் பயணிப்பாங்க இந்த மிரட்டலுக்கு எல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும் நாங்க அமைதியான முறையில போறோம் நம்ம அமைதியான முறையில் எங்களுடைய மாவட்ட செயலாளர் கதிராஜன் சொன்ன மாதிரி காவட்ட சே கதிர்ராஜன் சொன்னோம் நாங்க பல கம்ப்ளைன்ட் கொடுத்துட்டோம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல இப்ப இப்ப காவல்துறை இப்ப நம்ம இல்லைங்க Facebookல நடந்ததலாம் நான் கொடுத்த சைபர் கிரைம்ல கொடுத்துக்கிறோம் இப்ப இன்னொன்னு எங்க மாவட்ட சேரர் ரத்தன் சொன்ன மாதிரி காவல்துறை நீங்க சொல்லி இதுக்கு காவல காரண இத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் காரணம் அன்புமணி டீசனும் டெவலப் பேசுற அன்புமணி தான் என் மீது கொலவரி தாக்குதல் செய்வதற்கு காரணம் அவர் தூண்டுதல் தான் அவர் சொல்லி தான் இந்த பசங்கள்லாம் செஞ்சாங்க காவல்துறைக்கு நான் நானும் நேற்று இரவே நேற்று இரவே நேற்று இரவே நான் எஸ்பி அலுவலகம் வரைக்கும் எல்லாம் சொல்லிட்டேன் இந்த மாதிரி எங்க ஒன்றிய அப்பா இறந்துட்டாரு காரித்து போற சார் நீ வாங்க காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொல்ல அதையும் மீறி அதையும் மீறி தான் அவங்க அடிக்கிறாங்க எதிர்த்தாக்குதல் பண்ண கூடா பண்ண முடியாதனா இல்ல பண்ண கூடாது ஏன்னா நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டத்தை மதிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம் நூறு சதவீத சட்டத்தை மதித்தாக வேண்டும் அதுக்காக தான் எந்த விதமான எதிர் சண்டையும் போடக்கூடாதுன்னு சத்தம் போட்டு எழுதி வண்டியில் ஏற்றி கொண்டு